வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இருபத்தி நான்கு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ரயில்வே ஊழியர்கள். தமிழரின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் ஐநா உறுதி, தமிழ் எம்பிக்களிடம் வோல்கர் டர்க் தெரிவிப்பு. மோதல்கள் அதிகரிப்பதால் இலங்கையில் ஏற்படும் தாக்கம் ஈரான் தூதுவரிடம் சுட்டிக்காட்டிய அமைச்சர் விஜித. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தில் ஆரம்பம். இலங்கையில் உள்ள தேவாலயங்களுக்கும் அச்சுறுத்தல், வத்திக்கான் அரசு இலங்கையிடம் முன்வைக்க உள்ள கோரிக்கை. கிளிநொச்சியில் எரிபொருள் பாரவூர்தி தடம்புரண்டு விபத்து, கசிந்த டீசலை அள்ளிச் சென்ற மக்கள். கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் நெரிசல், தேங்கி கிடக்கும் உணவுப் பொருட்கள். இலங்கை குழந்தைகளிடையே அதிகரிக்கும் தொற்றா நோய்கள். அனுராதபுரத்தில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம். நுவரெலியா அஞ்சல் நிலைய கட்டடம், ரணிலின் முடிவை ரத்து செய்த அனுர அரசு. முப்பத்தி இரண்டு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் சிலருக்கு இடமாற்றம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
ரயில்வே தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் ரயில்வே தொழில்நுட்ப உதவியாளர்கள் இன்று காலை முதல் இருபத்தி நான்கு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர்.
அதன்படி இன்று காலை ஏழு மணி முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வேலை நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் என இலங்கை சுதந்திர ரயில்வே தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் நதீர மனோஜ் தெரிவித்தார். மேலதிக நேர கொடுப்பனவு பிரச்சினையை முன்வைத்தே இந்த வேலை நிறுத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த பிரச்சினை குறித்து அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் இதுவரை எந்த தீர்வும் வழங்கப்படவில்லை என்றும் நதீர மனோஜ் மேலும் தெரிவித்தார்.
ஈழத்தமிழ் மக்களை கைவிட்டதை போன்று இந்த நாட்டில் வாழும் மலையக தமிழ் மக்களையும் நீங்கள் கைவிட்டுவிட வேண்டாம் என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க்கிடம் தெரிவித்தார்.
ஐநா மனித உரிமை ஆணையர் வோல்கர் டர்க்கிற்கும் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் இடையில் சந்திப்பு நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதன்போது தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் மேலும் கூறியதாவது: கடும் யுத்தம் நடந்தபோது ஐநா சபை வடக்கில் இருந்து முன்னறிவித்தல் இல்லாமல் வெளியேறி அங்கே சாட்சியம் இல்லாத யுத்தம் நடக்க காரணமாக அமைந்துவிட்டது. இன்று யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் ஆகியும் கொலையானோர் காணாமல் போனோர் தொடர்பில் பொறுப்பு கூறல் நடைபெறவில்லை. அரசியல் கைதிகள் பிரச்சினை முழுமையாக முடிவுக்கு வரவில்லை. ஆகவேதான் ஈழத்தமிழ் உடன்பிறப்புகள் ஐநா சபை தங்களை கைவிட்டு விட்டதாக நினைக்கிறார்கள். ஈழத்தமிழ் மக்களை கைவிட்டதை போன்று இந்நாட்டில் வாழும் மலையக தமிழ் மக்களையும் நீங்கள் கைவிட்டு விட வேண்டாம். காணி உரிமை, வீட்டு உரிமை, வறுமை, சிசு மரணம், சுகாதாரம், தொழில் நிலைமைகள் என்ற எதுவாக இருந்தாலும் அவை அனைத்திலும் மிகவும் குறை வளர்ச்சி கொண்ட மக்களாக இலங்கையில் வாழும் இந்திய வம்சாவளி மலையக மக்கள், குறிப்பாக பெருந்தோட்டங்களில் வாழும் மக்கள் இருக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான ஈரானிய தூதுவருக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்திற்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தனது எக்ஸ் கணக்கில் ஒரு பதிவை வெளியிட்டு இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டதாக குறிப்பிட்டார். இந்த கலந்துரையாடலின் போது பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான தொடர்ச்சியான ராஜதந்திர முயற்சிகளின் முக்கியத்துவம் குறித்து ஈரானிய தூதுவரிடம் வலியுறுத்தப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். மோதல்கள் மேலும் அதிகரிப்பதால் பிராந்தியத்திலும் இலங்கையிலும் ஏற்படும் தாக்கம் மற்றும் ஈரானில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பிற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக அமைச்சர் தனது பதிவில் குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது.
உயர்தர பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இந்த அறிவித்தலை விடுத்துள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான ஆன்லைன் விண்ணப்பங்கள் ஜூன் மாதம் இருபத்தி ஆறு முதல் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்று வரை ஏற்றுக்கொள்ளப்படும். பாடசாலை மாணவர்கள் தங்கள் அதிபர்கள் மூலமாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அதே நேரத்தில் தனியார் மாணவர்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை எண்ணை பயன்படுத்தி சுயாதீனமாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களான W W W dot donates dot L K அல்லது W W W dot online exams dot G O V dot L K ஐ பார்வையிட்டு வழிகாட்டுதல்களை கவனமாக அவதானித்து அதற்கேற்ப தங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த இந்த அரசாங்கமும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வத்திக்கான் ராஜாங்க செயலாளருடன் நீண்ட கலந்துரையாடல்களை நாம் முன்னெடுத்திருந்தோம். அதற்கமைய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் பக்கசார்பற்ற சர்வதேச விசாரணைகளை கோரியிருக்கிறோம். அடுத்த பாராளுமன்ற அமர்வில் இந்த விவகாரம் தொடர்பில் விவாதம் ஒன்றை கோரவுள்ளோம். ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் எந்தவொரு நிபந்தனையும் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இந்த அரசாங்கமும் அதற்குரிய எந்த நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை என்பதை வத்திக்கான் ராஜாங்க செயலாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். வத்திக்கான் வெளிவிவகார அமைச்சர் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பரில் நாட்டிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். அவர் தனது விஜயத்தின் போது இது தொடர்பில் அவதானம் செலுத்துவார். இவ்வாறானதொன்று மீண்டும் ஒரு முறை எந்தவொரு நாட்டிலும் இடம்பெற அனுமதிக்க கூடாது என்ற அடிப்படையில் விசாரணைகளை துரிதப்படுத்துவதற்கான கோரிக்கைகளை முன்வைக்க உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள போர் பதற்றத்திற்கு மத்தியில் சிரியாவில் தேவாலயம் ஒன்றில் தற்கொலை குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இலங்கையில் உள்ள தேவாலயங்களுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்ற கோணத்தில் சிந்தித்து நாடளாவிய ரீதியில் உள்ள சகல தேவாலயங்களுக்கும் விசேட பாதுகாப்பினை வழங்குமாறு அரசாங்கத்திடம் வலியுறுத்துமாறு பேராயரிடம் தெரிவித்துள்ளேன் என்றார்.
கிளிநொச்சி குடமுருட்டி பாலத்திற்கு அருகில் வேக கட்டுப்பாட்டை இழந்து எரிபொருள் பாரவூர்தி ஒன்று தடம் புரண்டு விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
குறித்த விபத்து இன்று அதிகாலை ஒரு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. முத்துராஜவெலவிலிருந்து காங்கேசந்துறை நோக்கி பூநகரி வீதியால் பயணித்த பாரவூர்தியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என தெரிய வருகிறது. விபத்தின் போது கொள்கலனில் இருந்த பெருமளவு டீசல் கசிந்து வெளியேறி விரயமாகியுள்ளது. இந்த விபத்தினால் குறித்த டீசல் கொள்கலனில் கசிவு ஏற்பட்டதை அடுத்து அதிலிருந்து டீசல் வெளியேறுவதாகவும் குறித்த பிரதேசத்தை சேர்ந்த பெருமளவானோர் அதனை நிரப்பிச் செல்வதனை அவதானிக்க முடிந்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது.
கொழும்பு துறைமுகத்தில் மீண்டும் கொள்கலன் நெரிசல் உருவாகி வருவதாக கொள்கலன் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். துறைமுகத்திலிருந்து சரக்கு பொருட்களை விடுவிப்பதில் ஏற்பட்டுள்ள காலதாமதம் காரணமாக மீண்டும் வரிசை ஏற்பட்டுள்ளது. இடப்பற்றாக்குறை, விடுவிப்பு முனைய அதிகாரிகள் மற்றும் சுங்கப்பிரிவு அதிகாரிகள் உள்ளிட்ட ஏனைய அரசு அதிகாரிகளின் பற்றாக்குறை காரணமாக சரக்கு பொருட்கள் முறையாக விடுவிக்கப்படவில்லை. கொள்கலன் பாரவூர்திகளை நிறுத்தி வைப்பதற்கு புதிய தரிப்பிடம் உருவாக்கப்பட்டுள்ள போதும் இதுவரை அப்பகுதியில் வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. அமைச்சரவை துணைக்குழுவின் பரிந்துரைகளை உரிய அதிகாரிகள் பின்பற்றாமையால் கொள்கலன் பாரவூர்தி சாரதிகள், உரிமையாளர்கள் உள்ளிட்ட பலரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் இவ்வாறு துறைமுகங்களில் தேங்கி கிடப்பதனால் காலாவதியாக கூடும். ஆகையால் நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துவது அவசியம் என தெரிவித்துள்ளார்.
நீரிழிவு மற்றும் உயர் ரத்தம் அழுத்தம் உள்ளிட்ட தொற்றா நோய்கள் குழந்தைகளிடையே பரவும் அபாயம் அதிகரித்துள்ளது என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
உணவு உட்கொள்ளும் முறைமையே இந்த நிலைமைக்கு வழிவகுத்துள்ளதாக அமைச்சின் ஊட்டச்சத்து பிரிவின் பணிப்பாளர் சமூக மருத்துவ நிபுணர் மோனிகா விஜயரத்ன தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை நாடு முழுவதும் அதிகரித்து வரும் குடும்ப வன்முறை சம்பவங்கள் குறித்து குடும்ப சுகாதார பணியகத்தின் சமூக சுகாதார நிபுணர் தினுஷா பெரேரா எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையானது குடும்ப நல்வாழ்வு மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துவதாக அவர் எச்சரித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்திரம் குடும்ப வன்முறைகளால் பாதிக்கப்பட்ட பன்னிரண்டாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி எட்டு குடும்பங்களுக்கு ஆதரவு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் உதவி கோருபவர்களில் தொன்னூற்றி ஒரு சதவீதமானவர்கள் பெண்கள் எனவும் ஒன்பது சதவீதமானவர்கள் மட்டுமே ஆண்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது.
அனுராதபுரம் திரப்பணி கல்குளம்பு பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மிகிந்தலை பகுதியை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடையவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது யார் என்பது தொடர்பில் இன்னும் தகவல் வெளியாகவில்லை. இந்த சம்பவம் குறித்து திரப்பனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா அஞ்சல் நிலைய கட்டடத்தை விருந்தகமாக மாற்றுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த முடிவை ரத்து செய்ய அமைச்சரவை முடிவு செய்துள்ளது.
இந்தியாவின் நிறுவனம் ஒன்று நுவரெலியாவின் அஞ்சல் நிலையத்தை சுற்றி ஒரு விருந்தகத்தை நிர்மாணிக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் பொதுமக்களின் எதிர்ப்புகளை தொடர்ந்து அந்த திட்டம் மீளப்பெறப்பட்டது. அத்துடன் நுவரெலியா அஞ்சல் நிலைய கட்டடத்தை நகர அபிவிருத்தி சபைக்கு மாற்றுவதற்கான முன்மொழிவையும் முன்னாள் அமைச்சரவை அங்கீகரித்திருந்தது. இருப்பினும் அந்த நேரத்தில் அஞ்சல் துறை ஊழியர்களால் அதற்கு எதிராக போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்த நிலையில் நுவரெலியா அஞ்சல் நிலைய கட்டடத்தையும் அதன் வளாகத்தையும் நகர அபிவிருத்தி சபைக்கு மாற்றுவதற்கான அமைச்சரவையின் முடிவை ரத்து செய்ய சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் சமர்ப்பித்த தீர்மானத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதற்கு பதிலாக உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை அதிக அளவில் ஈர்க்கவும் புதிய வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளை அதிகரிக்கவும் தற்போதுள்ள கட்டடத்தையும் அருகிலுள்ள நிலத்தையும் மேம்படுத்த அமைச்சரவை முடிவு செய்துள்ளது.
ஒன்பது பிரதி போலீஸ் மா அதிபர்கள் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு உடனமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது.
தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதிக்கமைய இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பதினைந்து சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களும் அடங்குகின்றனர். இதேவேளை இலங்கை சிறைச்சாலைகளின் இரண்டு சிறப்பு தர கண்காணிப்பாளர்கள், ஒரு கண்காணிப்பாளர், எட்டு உதவி கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஐந்து பதில் கண்காணிப்பாளர்கள் ஆகியோர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். எனினும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இந்த இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்படவில்லை. இடமாற்ற முடிவுகளின்படி தற்போது அவர்கள் பணிபுரியும் இடங்களிலிருந்து வேறு சிறைச்சாலைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த இடமாற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் இரண்டு முதல் அமலுக்கு வருகின்றன.
பொலனறுவை பேருந்து நிலையத்தில் இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்களுக்கும் தனியார் பேருந்து ஊழியர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் காயமடைந்து ஐந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
காயமடைந்தவர்களில் இலங்கை போக்குவரத்து சபையின் மூன்று ஊழியர்களும் தனியார் பேருந்து ஊழியர் இருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. மாத்தறையிலிருந்து பொலனறுவை டிப்போவிற்கு வந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து தனியார் வகுப்புகளில் கலந்து கொள்ளும் மாணவர்களையும் வழியில் மாதாந்திர பருவச்சீட்டுகளையும் பெற்றவர்களையும் ஏற்றிக்கொண்டு சென்றதால் தனியார் பேருந்துகளில் பயணிகளின் எண்ணிக்கை குறைந்ததால் இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று வேலை நிறுத்தம் செய்யப்போவதாக டிப்போ அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து பொலனறுவை போலீஸ் நிலைய அதிகாரிகள் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர்.
திருகோணமலை கந்தளாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தொன்னூற்றி இரண்டாம் கட்டை பகுதியில் இன்று அதிகாலை கண்டனர் மரத்தில் மோதியதால் விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்து நேரத்தில் சாரதி ஒருவரே இருந்ததாகவும் தூக்கமின்மை காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் சாரதிக்கு சிறிய காயம் ஏற்பட்டுள்ளது. விபத்தின் விளைவாக ஸ்ரீலங்கா டெலிகாம் இணைய தொலைத்தொடர்பு வயர்கள் துண்டிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் கந்தளாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.